இந்த ஊர்லயே நான் தான் அடக்கத்திலே நம்புறோம் தெரியுமா?
அப்படியா? எங்க காட்டு பாப்போம்.
பார்த்தது இல்ல.
அத்தி மேடையை தூக்கி விட்டாலே நான் என்ன செய்வேன்? இவ்வளவு அகலத்துல இருக்குது அடக்கம்.
இதுக்கு பேர் தான் அடக்கம். கொடுக்கறத காட்டவா?
காட்டு.
இதுக்கு பேர்
ஐயோ என்னமோ தெரிச்சு ஓடுச்சு. என்னமா அது?
ஓ மச்சான், பாரதி மச்சான்
என்னது?
வரும்போது கேட்டல கல்கோனா உள்ள வச்சிருந்து தெரிச்சு ஓடிடுச்சு.
எது? ஆமா, மூளை கல்கோனா வாங்கி அங்கேயே வைப்பாங்க.
அங்கதான் மறைச்சு மறைச்சு கொடுக்க முடியும் தெரியுமா?
சிச்சி, அது எனக்கு வேலை.
சரி, இவ்வளவு நேரம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
அங்கெல்லாம் பாடினாங்க, நாங்கெல்லாம் ஆடுறோம், கச்சேரி நடந்துச்சு.
நானும் பாட்டு பாடவா?
நீ பாட்டெல்லாம் பாடுவியா?
என்னக்கா அப்படி கேட்கிற? முக்கியமா அந்த மீசக்கார மாமாட்ட கேட்டுப்பாரு.
எப்படி?
இவ்வளவு நேரம் மீச இப்படி முறுக்கிட்டு மேல நின்னுச்சு. என்ன பார்த்த உடனே பட்டாரு கீழே இறங்கிச்சு பாத்தியா?
கீழே இறங்கிருச்சு.
அவர்கிட்ட கேட்டுப்பாரு.
என்னன்னு
இந்த ஊர்லயே நான் தான்
அடக்கமா சொல்லிட்டேன். பாட்டு
பாட்டு பாடுறதுல அருமையான ஆள் தெரியுமா?
அப்படியா?
லைன் மாறுதோ
எங்க உன் பாடிய காட்டு பாப்போம். பாடி காட்டு.
எப்படி கவுக்காம விட மாட்டேன். பாடவா?
பாடு.
சாமி பாட்டு பாடலான் இருக்கேன்.
சாமி பாட்டா? ஆமா ஆமா, பாடு பாடு பாடு.
பயபக்தியோட கண்ணை முடுங்க. கல்லா குலா முண்டே.
விளக்க மாத்தாடி போய் பாத்துக்கோனே.
ஏமா?
யார முண்டைங்கிற?
ஐயோ சாமி பாட்டுமா?
சாமி பாட்டா முண்டைனா வரும்?
ஐயோ சூப்பர் பாட்டு, மலையாளத்துல பாடிருக்காங்க.
மலையாள பாட்டா?
குலா குலா குண்டே
ஏய்,
கேட்டதில்ல.
நான் கேட்டதே இல்லையே.
சுந்தர வடிவேலனி வடிவேலவா ஏழு மயிலேறி பாபா. சுந்தர வடிவேலனி வடிவேலவா ஏழு மயிலேறி பாப்பா. ஆனா இந்த பாட்டெல்லாம் பிடிக்காது தெரியுமா?
ஏய், சூப்பரா இருக்கு இந்த பாட்டு. மாமா எப்படி அருமையா வச்சிருப்பாரு.
ஆனா எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. எப்போதுமே தபைலாக்காரருக்கு மட்டும்தான் இந்த பாட்டு பிடிக்கும்.
ஆமா.
எனக்கு பிடிச்சதுன்னா என்ன தெரியுமா?
என்னது?
ஒன்னாம் தரம் பல்லும் தரம் ஒரு மூஞ்சி பிபி தரம் பி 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 பி. ஏன்டி ட்ரெண்டிங்ல ஓடிட்டு இருக்குடி.
ஆமா, அந்த மாதிரி ஒரு கார் வச்சிருந்தியா? அதை நீ வச்சுட்டு இருக்கலாம்ல.
நாளைக்கு போட்டுட்டு வரேன்.
நாளைக்கு போட்டு வா.
ஆனா இந்த பாட்டெல்லாம் எனக்கு பிடிக்காது தெரியுமா?
பிடிக்காது.
எங்க பெரிய மச்சாலாம் கேட்டுக்கிறாங்க. சூப்பர் பாட்டு.
என்னது?
அண்ணன பாத்தியா அப்பண்ண கேட்கனா எப்பாத்தியா அப்பண்ண கூ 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 எம்மா துப்பு.
சூப்பர் பாட்டு இல்லது.
ஆனா இதுவும் இப்பெல்லாம் ட்ரெண்டிங் முடிஞ்சு போச்சுடி.
வேற
இப்ப சூப்பர் பாட்டு ஒண்ணு வந்திருக்கே, நீ கேட்டதில்ல?
என்னது? நான் கேட்டதே இல்லை.
காலையில் அவனை கண் விழித்தேன், கண் விழித்தேன் அவன் காணவில்லை.
காணவில்லை. அருமையான பாட்டு தெரியுமா?
தம்மரதம் தொம். ஏங்க கேட்டதில்ல இந்த பாட்டை?
வாய் மாற பாரு.
இது உந்தன் கையில் சோர்க்கம் இடியாப்பம். இவ்வளவு நாளா இது தெரியாம போச்சடி.
தெரியாத உனக்கு?
தம்மர தம் தம் இடியாப்பம்.
சூப்பர்.
ஆனா இப்போ இன்னொரு பாட்டு ட்ரெண்ட் ஆயிருக்கு தெரியுமா?
என்ன பாட்டு? ஏய் ஏ, என்ன பாட்டு?
இப்படி ஒரு பாட்டு ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்குடி.
ஆ,
என்ன இந்த 5 பேர் மட்டும் விழுந்து விழுந்து சிரிக்கிறீங்களே, என்ன?
கும்மா பட்டிக்கு வாங்க.
ஏங்க எங்க ஊருக்கு கூமாப்பட்டிக்கு வாங்க. அவன் சொல்லி சொல்லி அவன் காஞ்சி போயிட்டான். அதெல்லாம் விடுக்கா, எனக்கெல்லாம் தெரியும் நீங்க எல்லாம் இப்படி பண்ணுவீங்கன்ட்டு.
என்னது? சரி, என்ன பாட்டு?
அதனாலதான் மெனக்கிட்டு ஒரு பாட்டு, இது வரைக்கும் இந்த உலகத்துல யாருமே பாடாத பாட்டு, இது வரைக்கும் இந்த உலகத்துல யாருமே கேட்காத பாட்டு.
பாடாத பாட்டு, கேட்காத பாட்டு.
இருந்தாலும் இந்த யூடியூப்கார மாமா சேர் மேல போட்டுட்டு வண்டியை ஓட்டுறாரு, கீழே வச்சு ஓட்டியிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்குமா?
உன்னை எவ்வளவு அழகா படம் எடுத்து போட போறா தெரியுமா?
அவரு என்ன பிடிக்கிறத விட பின்னாடி இருக்கவங்களுக்கு தெரியணுமா இல்லையா?
தெரியும் தெரியும். ம், தெரியாது எனக்கு.
அந்த யூடியூப்கார மாமா பேர் என்ன தெரியாதா?
கேளு,
எங்க மாமா பேர் என்ன மாமா?
அங்கே கேளு.
எது? ஐயோ எனக்கு இங்கிலீஷ் தெரியாது.
யூடியூப் பேரா அஜிராஜா? யூடியூப் பேரா?
அஜிராஜ். அஜிராஜ் மாமா எனக்காகவே பிடிச்சிருக்காரு.
ஆ ஆமா.
நாங்க 2 பேரும் பட்டுக்கோட்டையில ரூம் போட்டோம் டியூன் பிடிக்க.
எதுக்கு டியூன் படிக்க
எங்க மச்சான் அந்த 3:45 சுத்தி 3 மணிக்கு சொல்லி கொடுத்தேன், ஞாபகம் இருக்குங்களா? அதை இப்போ பிடிக்கிற பாருங்க. எங்க பிடிக்க நான் சொல்ற பாருங்க. சா ரி கோ மோ. இருங்க மாமா, உங்களுக்கு வரேன், ஏன் அவசரப்படுறீங்க? உங்க தடவரதெல்லாம் நிப்பாடுங்க கொஞ்ச நேரம். சோ ரி கோ மோ அ ஓ அ ஓ. அது மறந்துட்டாரு என் மாமே. எங்க இன்னைக்கு தான் ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கான்.
வந்திருக்கான் ட்ரிபுளுக்காரு.
இவரு தான் ட்ரிபிள்காரரு. ஏன்டா 3 கட்டம் வச்சு அடிக்கிற? ஐயோ ஒரு குச்சியை உடஞ்சு போயிருக்கும் போல இருக்கா. தாக்கு தக்கரி, பூக்கு தக்கரி, நாக்கு தக்கரி, தோக்கு தக்கரி.
வாச பழக்கடை மட்டும் வச்சிருக்கிற வாசி.
இதுக்கு தாண்டா அடிக்கடி நீ லைன்ல வரணும்னு சொல்றது.
பைபாஸ்ல பழக்கடை வைக்கிற.
சொல்ற மாதிரி வாச்சிரா சிந்தையாவாம வாச்சிரா படான்னு சிரிப்பு தான் வருதா? உன் குச்சை இன்னைக்கு நான் உடைக்கல. இருடா. தாக்கு தக்கரி, பூக்கு தக்கரி, நாக்கு தக்கரி, தோக்கு தக்கரி. ட்ரைனிங் எடுத்துக்கடா, எப்படி நக்கு நக்குன்னு வாசிக்கிறாரு இல்லையோ. மறைந்திருந்து பார்க்கும் மருமகனே. தகதிமி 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 தா. என்ன மாறுது லைனு? தகதிமி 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 தா. தகச்சுன்னு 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 தா. நொக்கு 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 நொக்குனா மட்டும் கரெக்டா வாசிக்கிற. நீங்க வந்து ஒன்னே கால நிக்கிறீங்க மச்சான். நீங்க 13 பிடிக்க. இப்ப பாட போறேன். இது வரைக்கும் இந்த உலகத்துல யாருமே பாடாத பாட்டு, இது வரைக்கும் இந்த உலகத்துல யாருமே கேட்காத பாட்டு.
பாடாத பாட்டு, கேட்காத பாட்டு.
நான் பாடின மாட்டேன். எங்க அசீம் ராஜா மாமாவா, அஜித் ராஜாவா, என்ன மாமா பேரு? ஐயோ, அஜிராஜ் மாமா. அவரும் நானும் சேர்ந்து எப்படி பாடுவோம் தெரியுமா?
எப்படி குடிங்க.
ஆளாளுக்கு ஒரு கிட்டிய படாத பிடிக்க. நான் பாடின உடனே எங்க அக்கா தங்க முதல்ல கை தட்டினா, அப்புறம் எங்க ஒத்த வந்தா மச்சான் மாமா அத்தனை பேர் கை தட்டினா. Ready ready, 1 2 3.
ready.
என்ன என்னமோ உள்ள வாரி வாரி கொட்டுன. அதானே
பாட்டுமா கேட்கல.
எனக்கு கேட்கலையே,
இதாண்டி கேத்தாவரி ராகம்.
எனக்கு கேட்கலையே.
அது பாத்தியா கேத்தா வரி ராகம்.
அதான் கேத்தாவரி ராகமா.
இந்த
அவருக்கு தெரியுமா ராகமெல்லாம் கண்டுபிடிச்சாரு பத்தியா?
ராகம் கரெக்டா கண்டுபிடிச்சார் பாத்தியா? இது வரைக்கும் இந்த உலகத்துல யாருக்குமே கேத்தா வரி ராகம் கேட்டிருக்கவே மாட்டீங்க. நல்லா ஜோரா கை தட்டுங்க மச்சான், தட்டுங்கப்பா.
அப்படியா?
என்ன சம்பளம் வாங்க முடியாது போல இருக்கு. நல்லா தட்டுனா தானே எனக்கு சம்பளம் கிடைக்கும். நல்லா ஜோரா கை தட்டுதா. ஏன் சம்பளம் ஓகே ஆச்சு போங்க. ஆமா, ஒரு பாட்டு கூட சரியில்லையா?
சரியில்லையே.
அப்ப நீங்க தான் பாடுங்களேன்.
பாடவா?
ம் ம்
நான் பாடவா? மனசு மயங்கும்
பயமா இருக்கடி. வேற பாட்டு பாடு.
அவங்கள பாரு. மௌன கீதம்.
யாரு? ஐயோ பாடு.
மனசு மயங்கும்.
மச்சீர போடும்
விளக்கமாத்துல அடிப்பேன்.
பாடுங்க.
நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னா தெரியுமா?
இது பஞ்சு முட்டை பழைய துணின்னு உனக்கு தெரியுமா?
கல்லு கல்லா இருக்கு, குத்துது.
கொட்டாங்கச்சி மாமா பூசாரி மாமா கொடுத்தாரு.
எருக்கஞ்சேடியோரம் இறுக்கி பிடிச்ச என் மாமா,
கருவ காட்டுக்குள்ள கட்டி பிடிப்பாங்க போமா.
கண்ணா உன் சேலைக்குள்ள கட்டெரும்பு புகுந்துருச்சு, எதுக்கு
நசுக்கு பூந்தா நசுக்க வேண்டியதாண்டி.
கோடி அருவி கொட்டுதே.
ஐயோ போதும் பிடி போங்கடி. ஆளாளுக்கு வம்புடுத்துறாங்க. பிடிக்க மாறு பிடிக்க. நட்ட நடு ராத்திரியில் சந்தித்தத மறப்போமா. நல்லா ஜாலியா சந்தோஷமா இருந்தீங்களா? ஏங்க உங்களுக்காக தாங்க ஒரு ஆம்பளை புள்ள பொம்பளை கட்டை போட்டு உங்களை எல்லாம் சந்தோஷப்படுத்தினேன். இருங்க மச்சான், நீங்க வேற. ஓ அங்க பிடிக்கிறீங்களா? அந்த பாட்டா? ஐயோ தூத்துக்குடி கொத்தனார் என்ன விளக்கமாத்த எடுத்து கட்டினாரு. மனசுக்குள்ளேயே இருந்துச்சு, நான் வெளியில விட மாட்டேன்ல. நல்லா சந்தோஷமா ஜாலியா சிரிச்சிக்கல. எனக்காக ஒரு நல்ல கை தட்டினா தான் என்ன?
மட்டப்பழ பிஞ்சு போய்
நல்லா ஜோரா கை தட்டுதா. இது ஒண்ணு போதும். பச்சை புள்ள சிரிப்பழக பாதியில மறப்பேனா, வெட்டி விட்டு வந்த உன்னை வாங்கம்மா விட்டு விட நினைப்பேனா, உலகமே அழிஞ்சாலும் உன்னுடனே நான் வருவேன், கலகமே வந்தாலும் உன்னை விட மாட்டேனே, உசுரோடு உசுராவும் என் உசுரே நீதானே. 18 வயசுல 18 வயசுல வருகிற காதலுக்கு பருவம் அதிகமடி, இருக்கிற சுகம் அதை விட இனிமையடி. காதலுக்குள்ள இருக்கிற சுகமும் அதை விட இனிமையடி. உன்னை பார்த்ததுமே பறந்தேன், என் பார்வையை நான் தொலைச்சேன், என் கனவுல நான் நினைச்சேன், படிப்பையும் தொலைச்சு போட்டேன். 18 வயசுல வருகிற காதல் போறவன் அதிகமடி. அந்த காதலுக்குள்ள இருக்கிற சுகமும் அதை விட இனிமையடி.